வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களை வந்து குடும்பத்தில் இருக்கிறவங்க அனுபவிக்கிறாங்க. தன்னையும் தன்னை சார்ந்தவங்களை பற்றி மட்டுமே சிந்திப்பாங்க. யாருமே நல்லா இருக்கக்கூடாது, நம்ம மட்டும்தான் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு காழ்ப்புணர்ச்சி. ஒரு சொன்னால் அடமண்டாக இருக்கக்கூடியவங்களை வந்து மாற்றி அமைக்கிறதுக்கு என்ன பரிகாரம் செய்யலாம்? ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து நடைமுறையில் வந்து ஒவ்வொருத்தரையும் குணங்களில் வந்து நிறைய சரிக்கட்டி போக வேண்டிய ஒரு சூழ்நிலைகளில் இருக்கிறோம். அது வந்து தீவிரவாதம், அடாவடித்தனம், மூர்க்கத்தனமாக இருக்கிறது. இது மாதிரி வந்து என்ன செய்கிறோங்கிறது கூட தெரியாமல் ஒரு சைக்கோ மாதிரி நிறைய பேர் வந்து இன்றைக்கி வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களை வந்து குடும்பத்தில் இருக்கிறவங்க அனுபவிக்கிறாங்க. அதை பற்றிய ஒரு அவேர்னஸ், அதுக்கு நம்ம என்ன பரிகாரம் செஞ்சால் நமக்கு வந்து அந்த பலன் கிடைக்குங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதில் வந்து முக்கியமாக வந்து என்ன அப்படின்னா மூன்று விதமான குணங்கள்: தமோ குணம், ரஜோகுணம், சாத்மீகம். இந்த சாத்மீகங்கிறது அமைதியானவங்க, எல்லாரையும் அனுசரித்து போகக்கூடிய ஒரு நல்ல குணம் உள்ளவங்க. அதே ராட்சச குணம் அப்படிங்கிறது வந்து தன்னையும் தன்னை சார்ந்தவங்களை பற்றி மட்டுமே சிந்திப்பாங்க. ஆனால் எப்பயுமே வந்து ரொம்ப மோசமானவங்ககிட்ட அதிகமாக பழக மாட்டாங்க, ரொம்ப நல்லவங்ககிட்டையும் ரொம்ப அதிகமாக பழக மாட்டாங்க, ஒரு மீடியமானவங்க. இந்த தமோ குணங்கிறது முழுக்க முழுக்க நல்லவங்ககிட்டயே பழகவே மாட்டாங்க, எப்போ பார்த்தாலும் மோசமானவங்களாக தான் இருப்பாங்க. இந்த மாதிரியான குணாதிசயங்கள் உள்ளவங்க. இப்போ வந்து ஒரு கெட்ட எண்ணம் அப்படின்னு சொன்னால் என்னது, அதாவது தண்ணி அடிக்கிறது, தப்பான விஷயங்களுக்கு போகிறது, இது மாதிரி அந்த கெட்ட எண்ணங்களை வளர்த்துக்கிறது. மற்றவங்களுடைய வாழ்க்கையில் யாருமே நல்லா இருக்கக்கூடாது, நம்ம மட்டும்தான் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு காழ்ப்புணர்ச்சி. அதாவது தன்னை வந்து எப்பயுமே மற்றவங்க மதிக்கணும், ஆனால் மற்றவங்கள நான் மதிக்க மாட்டேன் அப்படின்னு அந்த ஆணவத்தோடு இருக்கக்கூடியதான் தமோ குணம்னு சொல்லக்கூடியது. அந்த தமோ குணம் உள்ளவங்களை நாம் எப்படி மாற்றி அமைச்சுக்கிறது அப்படிங்கிறத தான் இந்த பரிகாரமாக நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து இந்த தமோ குணம் இருக்கிறவங்களுக்கு வந்து எல்லா பழக்கங்களுமே தன்னாலேயே வந்துடும். அந்த மாதிரி உள்ள நண் நண்பர்களை தான் அவங்க ரொம்ப விரும்புவாங்க. அதாவது கெட்ட பழக்க வழக்கங்கள் உள்ளவங்களை தான் விரும்புவாங்க. ஏன்னா அவங்களுடைய கேரக்டரு, அவங்களுடைய குணாதிசயங்கள் இதெல்லாம் வந்து அந்த தமோ குணம் உள்ளவங்களுக்கு தமோ குணம் உள்ளவங்களோட பழகுனா மட்டும்தான் அவங்க மகிழ்ச்சியாக இருப்பாங்க. யாராவது அட்வைஸ் பண்ணால் கூட அவங்க தேவையில்லாமல் என்னை போட்டு துன்புறுத்துகிறாங்க, டார்ச்சர் பண்ணுறாங்க அப்படி தான் சொல்லுவாங்களே ஒழிய நமக்கு ஒரு அட்வைஸ் பண்ணுறாங்க, நம்ம வாழ்க்கைக்கு நல்லதை சொல்கிறாங்கன்னு ஏற்றுக்க மாட்டாங்க. இதுக்கு என்ன மாதிரி பரிகாரம் செய்கிறது? இதை வந்து நம்ம குழந்தைகளாக இருக்கலாம், அல்லது பெரியவங்களாக இருக்கலாம், அல்ல கல்யாணம் பண்ணி கணவன் மனைவியாக இருக்கிறப்ப கணவனுடைய கேரக்டர் இப்படி இருக்கலாம். இது மாதிரி ஒரு சொன்னால் அடமண்டாக இருக்கக்கூடியவங்களை வந்து மாற்றி அமைக்கிறதுக்கு என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படின்னும் போது, ஒரு வெள்ளை பேப்பரில் கருப்பு பேனாவில் யார் அந்த மோசமான குணாதிசயங்களோடு இருக்காரோ அவர் பேரை நல்லா வந்து அவர் பேரை எழுதுறீங்க. நட்சத்திரம் தெரிஞ்சால் நட்சத்திரம், ராசி தெரிஞ்சால் ராசி. இதை வந்து எட்டாக மடிக்கணும். அதாவது மடிக்கிற போது எட்டாக மடிக்கணும். கருப்பு நூலில் சுற்றி அதை வந்து கருப்பசாமி கோயிலில் இருக்கிற அருவாளில் போய் கருப்பு நூலால் கட்டி தொங்க போட்டு வரணும். அப்போ அது மாதிரி நம்ம ஒரு கருப்பு நூலால் அந்த இதை கட்டி போடும்போது என்ன ஆகும்னா, ஒரு தப்பு செய்தான் அப்படின்னா கருப்பனே போய் அந்த இடத்துல அவனை தப்பான வழியில் நடக்கிறவனை திருத்தி நல்ல வழி கொண்டு வருவார் அப்படிங்கிறது வந்து கருப்பசாமியினுடைய ஒரு தாத்பரியம். அது வந்து தொடர்ந்து நீங்கள் சனிக்கிழமை சனிக்கிழமை தவறாமல் அந்த கருப்பு நூலை கட்டினி அந்த பரிகாரத்தை வந்து ஒரு எட்டு வாரத்துக்கு நீங்கள் செய்துட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக அவர் வந்து தொண்ணூறு சதவீதம் அவர் வந்து குணத்தை மாற்றி ஒரு நல்ல அன்பான ஒரு கணவனாவோ அன்பான பிள்ளையாவோ உங்களுக்கு வந்து வருவாங்க. இதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணி நிச்சயமாக நல்ல பலன் அடைவீங்க அப்படிங்கிற ஒரு நல்ல செய்தியோடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.